அனைவருக்கும் வணக்கம். நம்ம சமயபுரம் சந்தையில் தான் இந்த வீடியோ எடுத்தோங்க. அருமையான கொடியாடு தாய் ஆடுன்னு ரெண்டு குட்டியும் விற்பனைக்கு வந்துச்சுங்க. ரெண்டுமே ஒரு ஆட்டு புள்ள தாங்க. சிவப்பு க வெள்ளையாக இருக்கிறது வந்து பொட்டை குட்டிங்க. கருப்பும் வெள்ளையும் இருக்கிறது வந்து கிடா குட்டிங்க. அருமையான ஆடு. இந்த ஆடே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அடி அஞ்சரை அடிக்கு மேலே இருக்குது. ஆடும் அருமையான கலரு, நெத்தி எல்லாம் வந்து வெள்ளை, கண் சிவப்பு, தொடை கால் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கருப்பு வெள்ளை. நீங்கள் பார்த்தா தெரியும், சிவப்புல கருப்புல வெள்ளை சூப்பராக இருக்குங்க ஆடு. இந்த ஆடு வந்து பல்லு சேர்ந்ததுங்க. ரெண்டு வருஷத்து ஆடு. தாய் பால் வந்து சூப்பராக இருந்துச்சு. கழுத்துலாம் தாடி வந்துச்சு. குட்டியும் அதே மாதிரி தாங்க, தாய் போல் தாங்க பொட்டை குட்டி வந்துச்சு. கிடா குட்டி இப்போயே கொஞ்சம் உயரமாக இருக்குது பாருங்கள். இந்த கிடா குட்டி ரெண்டுமே வந்து ரெண்டரை மாதத்து குட்டி தாங்க. நல்லா ஊட்டிக்கிட்டு இருந்துச்சுங்க, ஆக்டிவாக இருந்துச்சு. சந்தையில் வந்து இறங்குனோடனே இதை வந்து முப்பதாயிரம் சொன்னாங்க. வாங்கி கட்டியிருக்கவங்க வந்து கரெக்டாக இருபத்தி ஏழாயிரத்துக்கு ஃபைனல் பண்ணி ஆட்டை வந்து கட்டிட்டாங்க. அருமையான குட்டி. நிறைய பேர் கொடியாடு குட்டி வேணும், வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதே மாதிரியே வந்து சந்தையில் வந்து நீங்கள் வந்து பொறுக்கி தான் ஆடு எடுக்க முடியும். எல்லாமே இது மாதிரி ஆடு வராது. நம்ம ஒரு நாள் ஒரு நாள் நம்ம வீடியோ போடுறத நம்ம வீடியோ பாருங்கள். சந்தையில் வந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து நல்ல ஆடை வந்து பொறுக்கி வாங்க முடியும். இது உங்களுக்கு பயனுள்ள தகவல் வந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.